யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகை பூரிகைகளை நல்லா கவனிக்கணும். அந்த பக்கத்துல இருந்தும் எதிரிகள் வராங்க, பின்னாடி பக்கத்துல எதிரிகள், நடுவுல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த பக்கமும் எந்த வழியும் இல்லை. இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நம்ம எவ்வளவாய் நெருக்கப்பட்டாலும் நம்ம ஒடுங்கி போக போகிறது இல்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம சூழ்நிலையை கண்டு நம்முடைய உற்றாரும் உறவினர்களும் நம் நிமித்தமாய் நன்மை அனுபவித்தவர்களும் இன்றைக்கு நம்மை நெருக்குகிறது உண்மையானால், அல்லது ஒரு பெரிய நெருக்கத்துக்கு ஈடாக நீங்க தள்ளப்பட்டு இருப்பீங்கன்னு சொன்னா, ஒருவேளை ரெகொபெயாம போல பயந்து மனசு உடைஞ்சி மனதளவுல பலன் இல்லாம சரீர அளவுல பலன் இல்லாம ஒரு மூலையில உட்காராதீங்க. யூதா கோத்தரத்தார் செஞ்சாங்க பாருங்க, பார்த்துட்டாங்க. முன்னாடி பின்னாடி எந்த பக்கமும் இவங்களால ஓடி ஒளிய முடியல. ஆசாரியர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் கத்தியை எடுத்தோ ஈட்டி எடுத்தோ நம்மால சண்டை போட முடியாது, அதுக்குரிய பலனும் நம்ம கிட்ட இல்ல. இன்னைக்கு இருக்கிற அந்த நெருக்கத்திலிருந்து நம்ம விசாலத்துல வருவதற்கு ஒரே ஒரு வழி, கர்த்தரை ஆராதிக்கிற அந்த ஆராதனை, கர்த்தரை துதிக்கிற அந்த துதி. என்ன பண்ணாங்களா தெரியுமா? யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கு முன்பாக முறியடித்தார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சூழ்நிலை ஜெயிப்போன்ற நம்பிக்கை கிடையாது. பிரச்சனை ஏக ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிருச்சு. இதுக்கப்புறம் இவங்களால யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்துல நான் எந்த ஸ்டெப்பும் நான் எடுக்க போகிறது இல்ல, என் தேவனை நோக்கி நான் ஆர்ப்பரிக்க போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில செங்கடல் இரண்டாக பிளக்கும். ஆமென். எரிகோ கோட்டைகள் எத்தனை பலமானதா இருந்தாலும் ஆராதிப்பவர்களுக்கு முன்பதாக எரிகோ கோட்டை ஒன்றுமில்லாம தகர்க்கப்படும். ஆராதிக்கிற மனிதன் தனக்கென்று ஒரு வழியை அவனே உண்டு பண்ணி கொள்ளுவான். ஆராதிக்கிற இடத்துல தடைகள் உடையும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற பொழுது, திரும்பி பார்த்தா தப்பிக்கிறதுக்கான எந்த வழியும் இல்ல, ஜெயிப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்ல. சாத்தியம் இல்லாத அந்த இடத்துல, நெருக்கப்படுகிற அந்த இடத்துல, தோல்வியை தழுவின அந்த இடத்துல கர்த்தரை நோக்கி ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தாங்க பாருங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை அந்த இடத்துல கட்டளையிட்டார். ஹல்லேலூயா.
ஒருவேளை வியாதி நம்முடைய வாழ்க்கையில நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம். எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் முன்பக்கமும் பின்பக்கமும் வலது இடது பக்கமும் நம்மை நெருக்குகிறதை போல நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு தென்படலாம். ஒரு காரியத்தை செய்யுங்க, இனி எதை செய்தும் என்னால இந்த காரியத்திலிருந்து விடுபட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லா முயற்சிகளையும் விட்டுருங்க. தேவனை நோக்கி இரண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிங்க. எத்தனை பிரச்சனைகள் நெருக்கங்கள் இருந்தாலும் நிமிஷ நேரத்தில் அதை ஒன்றுமில்லாமல் பண்ணி போடுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை நெருக்கங்கள் நமக்கு எதிராய் வரட்டும், கர்த்தர் வைராக்கியம் உள்ளவராய் நம்ம பக்கத்துல நிற்கிறாரு. யாரு கூட வைராக்கியமா நிக்கிறார்? என்ன அந்த வைராக்கியத்துடைய அர்த்தம் தான் தெரியுமா? என் புள்ள, என் பிள்ளைக்காக நான் நிக்கிறேன் வா, இதுதான் வைராக்கியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்காக வைராக்கியமா ஒருத்தர் நின்னுட்டு இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம திரும்பி பார்த்து பயந்துடுறோம். பயப்படவே தேவையில்ல. ஆராதிங்க, கர்த்தரை துதிங்க, ஆர்ப்பரிங்க, தடைகளை கர்த்தர் மாற்றி போடுவார்.